நோக்கண்டி தர இது ஏதா கலர் ூவா மனசில எனிக்கு ரோசாப்பூவி கலர் எந்த ஏதா கலர் இது ஏதோ கலர் ஆயிட்ட போயணே ஏடா அது ஓகே இது ஏதா கலர் இது ஏதா கலர் இது அது ஏதா கலர் ഏതാ കളറ് ഇത് ഏത് കളറായിട്ട് തോന്നണേ ഇത് റെഡ് ഗ്രീൻ ഇത് റെഡ് ഇത് ഗ്രീൻ കളറ് ഇത് ഏതാ കളറ് இது இது ஏதா கலர் இங்கே இது ஏதா கலர் இது ஏதா கலர் இது ஏதா கலர் அது ஏதா கலர் மெந்தபார நம்ம எல்லோரும் எல்லோ இது ஏதா கலர் ஓரஞ்ச் ஈ இது ஏது கலரானு இதே இது கலர் அது ஏதா கலர் அது ரே ரேட் ரெட் இதே ஏதா கலர் ஆ இது ரெட் இதே ஏதா கலர் சூரியலா சூரில விட ഇതേതാ കളറ് എന്ത് ഗ്രീൻ പച്ചേനെ പറയണതാണ് ഗ്രീൻ